Welcome Chris Land Promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில், டவுன் பகுதி சொல்லும்போது இந்து காலேஜ் பக்கத்தில் இருளப்பபுரம் பகுதியில் ஒரு பெரிய வீடு, பங்களா வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 4 பெட்ரூம் கொண்ட பங்களா வீடு, பழைய மாடலில் உங்களுக்கு பங்களா வீடை உங்களுக்கு அழகாக ரெனோவேஷன் பண்ணி நீட்டாக ஒர்க் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க அந்த வீடு. இந்த வீடு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதையோடு அமைஞ்சிருக்கு. மேற்கு பக்கமும் பாதை தார் ரோடு இருக்குது, தெற்கு பக்கமும் தார் ரோடு. வீட்டுக்கு கார் பார்க் வசதி பண்ணியிருக்காங்க. ஆனால் வீடு வந்து உங்களுக்கு கிழக்கு திசை, வாசல் வந்து கிழக்கு திசையில் போட்டிருக்காங்க. கார் பார்க் வசதி இருக்குது. வீடு கிழக்கு திசையை பார்த்து நல்ல மாடலாக உங்களுக்கு சூப்பராக வீடு பண்ணியிருக்காங்க. வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பழைய மாடலில் அழகாக உங்களுக்கு படிக்கட்டு, மரத்திலே உங்களுக்கு படிக்கட்டுலாம் வச்சு அழகாக உங்களுக்கு நீட்டாக வீடு பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஆற்று மணலில் கட்டின வீடு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பழைய வீடு வேணும்படி 2-3 நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இந்த வீடு வந்து ஆற்று மணலில் கட்டின வீடு, உறுதியாக இருக்குது. வீடு நல்ல ஸ்ட்ராங்காக உறுதியாக உங்களுக்கு இருக்குது. வீட்டு மொத்தம் 3.5 சென்ட் வீட்டு மனை. மொத்தம் உங்களுக்கு 3.5 சென்ட் வீட்டு மனை. உங்களுக்கு அப்ரூவ்டு பிளாட்டில் தான் வீடு கட்டியிருக்காங்க. பழைய அப்ரூவ்டு பிளாட்டு. லோன் வசதி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது லோனு இல்லை, லோனுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீட்டில் வீடு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் கரெக்டாக பீச் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். இருளப்பபுரம் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இருளப்பபுரம் சொல்கிறது டவுனு தான். இது உங்களுக்கு மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம்தான். நல்ல வசதி, பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே உண்டு. மீன் சந்தை இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இருளப்பபுரத்தில் பல்க் இருக்குது, பெட்ரோல் பல்க் இருக்குது. இப்படி எல்லா வாய்ப்புகளும் நிறைந்த இடத்துல தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வீட்டு ஓனர் நம்மகிட்ட கேட்குற ப்ரைஸ் வந்து 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. 75 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஆற்று மணலில் கட்டின வீடு, நல்ல ஆற்று மணலில் வீடு கட்டின வீடு. வீடு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகாக இருக்குது வீடு. பழைய மாடலில் சூப்பராக இந்த வீடு ரெனோவேஷன் பண்ணி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது உங்களுக்கு. பருமாறம் இருக்குது, செடி வைக்க மரங்கள் எல்லாம், முருங்கை மரம் எல்லாம் நிற்கிது. அதில் வீட்டு பேக் சைடில் உங்களுக்கு கேட்டு வச்சுருக்காங்க. இப்படி வீடு நல்ல பிரமாதமாக வந்திருக்கு. நம்ம நாகர்கோவில் டவுன் பகுதியில் பழைய வீடு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல பட்ஜெட்டுக்கு அழகான வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 75 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம வெளியூரில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க, இல்லை நம்ம சென்னையில் இருப்பீங்க, பெங்களூரில் இருப்பீங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல உறுதியான வீடு ஒன்று வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இடத்த காமிச்சு தந்து, வீட்டையும் காமிச்சு தந்து, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேசி முடிச்சு தரலாம். CHRIS LAND PROMOTER இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாரும் வீட்டு மனைகள் வாங்கணும், தோட்டம் வாங்கணும். அதுதான் நம்ம கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரின் நோக்கம். நன்றி.